இந்த பானையை தட்டும் போது இது கொஞ்சம் ஷைனிங்காக வழவழப்பாக இருக்கும். அதுக்காக தான் தட்டுறது இது. என் பேர் ஜெயராமன். 15 வயசுலேருந்து நம்ம மண்பாண்டம் செய்கிறேன். நான் பல பொருள்களையும் செய்கிறேன். சட்டி, பானை, ஜாடி, இந்த குவளை மாதிரி இது சில பொருள்கள்லாம், சின்ன பொருள்கள்லாம் செய்கிறேன். செய்து செய்து எல்லாருக்கும் கொடுத்து இருக்கிறேன். பொங்கலுக்கு பானை, பெரிய பெரிய பானைகள், சட்டி, குழம்பு வைக்கிறது, இதெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறேன். இதை மாதிரி இந்த கோவிலுக்கு இந்த முக்கியமாக இதெல்லாம் மண்பாண்டம், இது மாதிரி மண்பாண்டம்லாம் தேவைப்படுது. அதெல்லாம் செய்து கொடுக்குறேன். பாலிங்கிற பொருள் எல்லாம் செய்து செய்து கொடுக்குறேன் கோயிலுக்கு.
இப்போ மண் வந்து நீங்கள் எப்படி பனைஞ்சு எப்படி தயார் பண்ணுறீங்க?
மண் வந்து இதில் இந்த இடத்துல மண்ணை கொட்டி எடுத்துகிட்டு வந்து மண்ணை கொட்டி உடச்சி அதில் தண்ணி ஊற்றி ஊற வைக்கிற வேண்டியது. மொதல் நாள் ஊற வைக்க வேண்டியது. மக்கா நாள் அதை எடுத்து பிசைஞ்சி அப்புறமா தான் அதை அது பதத்துக்கு வந்த பிறகு அதுக்கு மணல் போட்டு மெரித்து அதுக்கு பிறகு தான் அது செய்யணும் மண்பாண்டம். அப்போ தான் அது வந்து உறுதியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
மண்ணை வந்து எந்த வயல் மண் எடுத்துக்கிறீங்களா இல்லை குளத்துக்கார மண் எப்படி அது?
வயல் மண் தான் நான் எடுத்து வருவேன். வயலில் போய் யாரையாவது கேட்டு மண் இருக்கிற இடத்துல கேட்டால் அவங்க கொடுப்பாங்க. அது அது ஏதாவது காசு கீசு கேட்டால் கொடுத்துட்டு இந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து தான் நாங்கள் வேலை செய்கிறது. அதுதான்.
இப்போ மண்ணை மிதித்து எத்தனை நாள் வரைக்கும் ஊற போடுவீங்க?
மண் மிதிக்கிறது 2 நாளைக்கு புளிக்கணும், இல்லைன்னா ஒரு நாள் புளிச்சாவே போதும். இந்த தொட்டி, பெரிய பெரிய இதெல்லாம் வந்து கூளத்தால் செய்கிறதெல்லாம் வந்து 3 நாளைக்கு புளிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் செய்வோம். அப்போ தான் அது உறுதியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இந்த பானை காஞ்சி எத்தனை நாள்ல அதை திரும்பியும் இதுக்கு போடுவீங்க?
இப்போ இந்த பொருள் செஞ்சுருக்கேன்னா இது வந்து ஒரு வாரம் ஆகும் சூளை வைக்கிறதுக்கு.
ம், ம்,
சூளை வைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகணுன்னா இது அதுக்குள்ளார அந்த சூளைக்கு உள்ள பொருள் நிறையா சேர்ந்தாதான் ஒரு சூளையில் வச்சு சுடலாம்.
ம்,
அதனால் ஒரு 4-5 நாளைக்கு செஞ்சு அப்புறமா தான் அது வைக்கிற மாதிரி வரும். அதனால தான் ஒரு வாரம் முக்கியமாக யாருக்காவது வேணும்னா ஒரு வாரம் ஆகும்.
ம்,
ஒரு வாரம் 15 நாள் ஆகும் செய்து கொடுப்போம்.
ம்,
இது கல்யாணத்துக்கு பானை வரைஞ்சி மேலே பூவெல்லாம் போட்டு கொடுப்போம்.
ம்.
எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து 15 வயசுலேருந்து இப்போ 60 65 வயசாவது செய்கிறேன்.
உங்களுக்கு ப்ரிப்பேர்டு இருக்கிற ஆளுங்க வந்து இந்த தொழில் எடுத்து பண்றாங்களா?
இல்லைங்க, எங்கள் இடத்துல 10 பேர் வேலை செஞ்சிட்டு இருந்தவங்க நான் ஒண்டி தான் வேலை செய்கிறேன். பாக்கி எல்லாம் இறந்துட்டாங்க. பின்னால் உள்ள பையனுங்கெல்லாம் படிச்சுட்டு அது எதுவும் வேலையில் அங்கங்கே போயிட்டு. ஸோ எல்லாம் கொத்தனார் வேலை, அந்த அப்படியே இல்லாட்டினா கொத்தனார் வேலை, இல்லை படிச்சு ரொம்ப படிச்சிருந்தா வேறு வாத்தியார் வேலை அது இதுன்னு போயிடுறாங்க. வேறு எங்கள் தொழில் அவ்வளோவா செய்யறதுக்கு ஆள் இல்லை இனிமேல். திருவெங்காட்டில் 2-3 இடம் இருந்தது. 2-3 இடத்துல ஒரு இடத்துல நான் ஒண்டி தான் செஞ்சிட்ருக்கேன், வேறு யாரும் இல்லை செய்யறதுக்கு.
மக்கள் வாங்கி பாத்திரத்தெல்லாம் பயன்படுத்துறாங்களா மண் பாத்திரத்தை?
மண் பாத்திரத்தை வந்து ரொம்ப முன்னையாட்டம் ரொம்ப வாங்க மாட்றாங்க. பொங்கலோட பொங்கல் தான் வாங்குறாங்க. அதனால் எங்களுக்கு வந்து தனகாலம் எங்களுக்கு வந்து காசு புழக்கம்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் எல்லாம் இப்படி எல்லாம் வெவ்வேறு மாதிரியாக வேலைக்கு போயிடுறாங்க. நான் இப்போ ஒண்டி இருக்கேன்னா, ஒண்டி அப்போ 5-6 வீடு இருந்த இடத்துல வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தவங்க இப்போ வந்து அவங்களாம் வேலை முடியாமல் அவங்கவுங்களாம் இறந்துட்டாங்க. இப்போ சில பேர் இருக்காங்க, செய்ய முடியாமல் இருக்காங்க. அதனால் வந்து நான் ஒண்டி செய்கிறேன். அந்த ஒண்டி செய்கிறதுக்கு வாங்கிறதுக்கு அவ்வளோவா ஆள் இல்லை.
நீங்க என்னென்ன மாதிரி ஐட்டம்லாம் பண்றீங்க?
கூஜா செய்வேன், ஜாடி செய்வேன், சொப்பு தோண்டி செய்வேன், செப்பு பானை மாதிரி செய்வேன், விளக்கு செய்வேன். விளக்குனாக்கா குத்து விளக்கு மாதிரி செய்வேன். இதெல்லாம் பொருள்லாம் எந்த பொருளும் வேணும்னாலும் மண்பாண்டத்தில் செய்யலாம்.
இப்போ யாராவது கத்துக்கிறதுக்கு ஆர்வமா அந்த கற்றுக் கொடுக்குறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
இருக்கேங்க. யாராவது வந்தால் கற்றுக் கொடுக்குறோம். அதுக்காக தானே இந்த இடமே ஏற்படுத்தியிருக்காங்க. யார் வந்தாலும் கற்றுக் கொடுக்கறதுக்கு தான்.
கத்துக்கிறவங்களுக்கு ஏதாவது பயிற்சி கட்டணம் இருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இலவசமாக தான்.
இலவசமா? ஓ. இப்போ இதை வந்து கத்துக்கணும்னா குறைச்சலா எத்தனை நாளுங்க ஆகும்?
இது வந்து எப்படியும் வந்து ஒரு 6 மாதம் ஆகும். 6 மாதத்துக்கு ஏதோ ஓரளவுக்கு தான் கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்க விருத்தி பண்ணிக்க வேண்டியதுதான். அப்புறம் வந்து இன்னும் நல்லா வரணும் நல்லா வரணும்னு இன்னும் அப்புறம் இருக்க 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 அவங்க கற்றுக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
இது வந்து 30 ரூபாய்க்கு கொடுத்தா கட்டுப்படி ஆகும்.
ம் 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 ம்
ஏதோ ஒரு அளவுக்கு. இதுக்கு அந்தாண்டியும் இது கூடுதலையாக விற்கிறதுக்கு இதுக்கு
ம்
விற்க முடியும். இது வந்து 30 ரூபாய்க்கு நாங்கள் வந்து இதை விற்கிறோம்னு சொன்னாக்கா இது 50 ரூபா வரைக்கும் போகும்.
ம் ம். எதுக்கு பயன்படுத்துறது இந்த பானை?
இது வந்து கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு பயன்படும்.
ம் ம். கலசம்.
கலசத்துக்கு.
ஆ ஆ ஆ. கலச தண்ணி வைக்கிறதுக்கு.
ஆமாம், கலச தண்ணி மேலே தேங்காய் வச்சு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ.
அதுக்கு அது வந்து 50 ரூபா வரைக்கும் வாங்குவாங்க.
ம் ம் ம்.
வாங்கி அங்கே இப்போ வச்சு கும்பாபிஷேகத்துக்கு இது பண்ணுவாங்க.